Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தட்டைப்பயிரும் சுரக்காயும் போட்டு குழம்பு ரெடி பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் தட்டைப்பயிரை குக்கரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் வேக தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் சுரக்காய் எடுத்துக்கோங்க. அதை தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி ஆயில் எதுவும் சேர்க்காம நல்லா வதக்கிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் நாலு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் நாலஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அது கூட மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த சொரக்காய் சேர்த்துக்கலாம். சொரக்காயை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வேக வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க. சுரக்காய் நல்லா வெந்திருக்குது. தட்டைப்பயிர் ஏற்கனவே வெந்தது தான். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காவை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே குழம்புக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் தட்டைப்பயிறு சுரக்காய் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடுங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.